+2 தேர்வில் சாதனை படைத்த திருப்பூர் ஃப்ரண்ட்லைன் அகாடமிபள்ளி மாணவிகளை தாளாளர் கே.சிவசாமி, முதல்வர் வசந்தராஜ் ஆகியோர் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். கடந்த 6ஆம் தேதி +2 தேர்வு முடிவுகள் வெளியானது. அதில் திருப்பூர் மாவட்டம் 97.45% பெற்று முதலிடம் பெற்றுள்ளது. இதில் திருப்பூர் கோயில் வழி பெருந்தொழுவு சாலையில் உள்ள தி ஃப்ரண்ட்லைன் அகாடமி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி தொடர்ந்து முதலிடம் பெற்று வருகிறது. பள்ளியில் தேர்வு எழுதிய அனைவரும் 100% சாதனையை படைத்துள்ளனர். கடந்த 6ஆம் தேதி வெளியான +2 தேர்வில் மதுமித்ரா என்ற மாணவி 595 மதிப்பெண் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தார். இப்பள்ளி தொடர்ந்து +2 தேர்வில் முதல் மதிப்பெண் 600க்கு 595 பெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மாநில அளவில் நான்காம் இடமாகும். அவரைத் தொடர்ந்து ஆர்த்தி மற்றும் கந்தீஸ்னா இருவருமே 593 மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடம் பெற்றனர். தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி பெற்றது மட்டுமல்லாமல் 60 பேர் வெவ்வேறு பாடங்களில் 100க்கு 100 மார்க் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் தொடர் சாதனையாக இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தி ஃப்ரண்ட்லைன் அகாடமி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி தொடர்ந்து 17வது ஆண்டாக 100% தேர்ச்சி பெற்றுள்ளது. ஸ்ரீமிதா என்ற மாணவி 500க்கு 495 மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தார். அவரைத் தொடர்ந்து தர்ஷனா, வஞ்சுளவள்ளி ஆகியோர் 500க்கு 489 மதிப்பெண்களுடன் இரண்டாம் இடமும், விகாஷினி 500க்கு 488 மதிப்பெண்களுடன் மூன்றாம் இடமும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். மேலும் இது குறித்து பள்ளியின் தாளாளர் முனைவர் டாக்டர் கே.சிவசாமி குறிப்பிடுகையில்,
எங்களுடைய பள்ளி மாணவர்கள் வந்து இந்த வருடத்தில் வந்து 595 மார்க் அது வந்து ப்ளஸ் 2வில் எடுத்திருக்காங்க. இது வந்து இந்த வருடத்தில் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி 3 வருடங்களாக தொடர்ந்து இதே மாதிரி மதிப்பெண்களை பெற்றுட்டு இருக்கிறாங்க. அதே போல் 10த்லேயுமே வந்து 495 எடுத்திருக்காங்க. நாங்கள் வந்து ஸ்கூல் குழந்தைகளை வந்து மார்க்குக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம ஓவராலாக அவங்கள வந்து டெவலப் பண்ணுறது எங்களோட மெயின் எய்மாக வச்சுட்ருக்குறோம். எங்கள் குழந்தைங்க வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நேஷ்னல் லெவலில் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. எங்கள் ஸ்கூல் குழந்தை ஒரு 2-3 வருஷம் தொடர்ந்து தமிழ்நாடு டீமுக்கு, கொக்கோ டீமுக்கு வந்து கேப்டனாக இருந்து சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ 25 வருஷமாக எங்களுடைய பள்ளி ஆரம்பித்து 25 வருடமாக ஆயிருக்குது. அதன் வந்து நாங்கள் வந்து ஒரு இந்த வருஷத்தை எப்படி செலிப்ரேட் பண்ணலாம்னு நினச்ச போது ஒரு உலக சாதனை பண்ணுவோம். 25 வருஷங்கிற போது அப்படியே டபுளாக வந்து 50 சாதனைகள் பண்ணுவதற்காக முயற்சி எடுத்தோம். அதில் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா எங்களுடைய குழந்தைகள் வந்து 135 பேர் அவங்களுடைய கற்பனை திறனை வெளிப்படுத்தும் விதமாக வித்தியாசமான புத்தகங்களை வெளியிட்டார்கள். அந்த புத்தகங்கள் எல்லாமே ஒரு 4 வேர்ல்டு ரெக்கார்டு வந்து அப்ரிஷியேட் பண்ணி எங்களுக்கு அந்த எல்லா குழந்தைகளுக்கும் அவார்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த முயற்சி வந்து இதுவரைக்கும் உலகத்திலேயே யாரும் செய்யாத ஒரு முயற்சி ஆகும். இது வந்து ரொம்ப ஹைலைட் பண்ண வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. இந்த புக்ஸை வந்து நாங்கள் சமீபத்தில் நடந்த புக் எக்ஸிபிஷனில் வந்து அதை வந்து எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருந்த போது அது கிடைச்ச பாராட்டு வந்து எண்ணிக்கை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நிறைய ஸ்கூல்ஸு, நிறைய பேரண்ட்ஸு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ இது மாதிரி எங்களுடைய திறமைகளை அதிகமாக கொண்டு வர்றது தான் இந்த எங்களுடைய ஸ்கூலோட முக்கியமான நோக்கமாக இருக்கு.
வெற்றி பெற்ற மாணவர்களையும் ஆசிரிய பெருமக்களையும் பள்ளியின் தாளாளர் முனைவர் கே சிவசாமி, செயலாளர் டாக்டர் எஸ் சிவகாமி, இயக்குனர் சக்தி நந்தன், இணை செயலாளர் வைஷ்ணவி நந்தன் மற்றும் பள்ளியின் முதல்வர் முனைவர் வசந்தராஜ் ஆகியோர் பாராட்டினர்.
நான் டாக்டர் வசந்த்ங்க, ஃப்ரண்ட்லைன் அகாடமி ஸ்கூலோட பிரின்சிபல். எங்கள் ஸ்கூல் பார்த்தா இப்போ 12th ஸ்டாண்டர்டில் 595 கண்டினியூஸாக மூணு தேர்ட் இயர் இது 595 மார்க் ஸ்கோர் பண்ணுறது. அதே மாதிரி 593ல வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அண்ட் 584ல வந்து தேர்ட் மார்க்ஸ் இருக்குது. வித் ஆல்மோஸ்ட் ஒரு 60 சென்டம் இருக்காங்க. Science stream, arts, BME, vocational streams, all kind of streams இருக்கு எங்கள் ஸ்கூலில். டோட்டலாக வந்து 60 சென்டம் வாங்கியிருக்காங்க 12th standard students. அதே மாதிரி 10th standard marks பார்த்தீங்கன்னா 495 ஃபர்ஸ்ட் மார்க்காகவும், 489 செகண்ட் மார்க்ல வந்து ரெண்டு குழந்தைங்களும், 488 தேர்ட் மார்க்காகவும் இருக்கு. அதே மாதிரி மேக்ஸ், சயின்ஸ், சோஷியல் இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ்ல நிறைய சென்டம்ஸ், நிறைய 99ஸ் வாங்கியிருக்காங்க. ஓவராலா 12th standard and 10th standard results இந்த வருஷம் வந்து ரொம்ப நீட்டா தெளிவாக பண்ணியிருக்காங்க. 12th மட்டும் இல்லாம, 12th மட்டும் முடிச்சா போதுங்கிற மாதிரி இல்லாம, 12த்துக்கு அடுத்து என்ன பண்ணலாம், அதாவது மாணவர்களோட உயர்கல்விக்கும் ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டுதல் வந்து நம்மளுடைய பள்ளியில வந்து தனியாக அதுக்கும் ஒரு கமிட்டி இருக்காங்க. அதுக்கும் தனியாக வந்து கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம்ஸ் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த 12th முடிச்சுட்டு வெளியே போய் எந்த காலேஜ் உள்ள போற வரைக்குமே வந்து ப்ராப்பர் கைடன்ஸ் வந்து 100% ஸ்கூல் சைட்ல பண்ணி கொடுத்துட்றோம். அதே மாதிரி 10th முடிச்ச குழந்தைங்களுக்குமே அவங்களோட ஏரியாஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கறத கேட்டுட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி 11th standard groups என்ன ஸ்ட்ரீம் சூட்டபிளா இருக்கும், என்ன ஸ்ட்ரீம் அவங்களுக்கு பெஸ்ட் மேட்சா இருக்கும் அப்படிங்கிறதையும் அனலைசிஸ் பண்ணிட்டு, அதுக்கான கெரியர் கைடன்ஸ் மாதிரியே அதுக்கான குரூப் செலெக்ஷன், குரூப் கைடன்ஸ் ப்ரோக்ராம்ஸும் நம்ம ஸ்கூல்ல ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். ஓவராலாவே 595 12thலயும் 495 10thலையும் கொடுத்ததுல we are very proud of our school. Thank you.